ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் பாடி அருளிய அபிராமி அந்தாதியோட பாடல் வரிகளை பொருளுடன் பார்த்துக்கிட்டு வர்றோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போவது பதிமூன்றாவது பாடல். அதற்கு முன் கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. பதிமூன்றாவது பாடல் வைராகிய நிலை எய்த. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கறை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தர் கிளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கறை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வைராகியம் என்பது வெளிப்புற வாழ்க்கை முறையை காட்டிலும் உள் மனநிலையை குறிக்கிறது. குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழிலில் ஈடுபடும் ஒருவரால் அதை துறப்பவர்களுக்கு சமமாக பயிற்சி செய்ய முடியும் என்பதுதான் வைராகியம். அப்படிப்பட்ட வைராகியத்தை நிலை எய்த இந்த பாடல். இதனோட பொருள், பதினான்கு உலகங்களையும் பெற்றவளே, எப்படி அவற்றை கருணையுடன் பெற்றாயோ அதே போல் காப்பவளே, பின் அவற்றை உன்னுள் மறைத்துக் கொள்பவளே, பாற்கடலை கடைந்தபோது எழுந்த ஆலகால விஷத்தை உண்டதால் கரை கொண்ட கழுத்தினை உடைய சிவபெருமானுக்கும் மூத்தவளே. அதாவது சக்தியிலிருந்துதான் சிவா, விஷ்ணு, பிரம்மா மூவரும் தோன்றினார்கள் என்பது வரலாறு. ஆகவே இவர்கள் மூவருக்குமே மூத்தவள் நம் அன்னை பராசக்தி. என்றைக்கும் முதுமையடையாமல் இளமையாகவே இருக்கும் முகுந்தனுக்கும், அதாவது விஷ்ணுவுக்கும் இளையவளே, மாபெரும் தவம் உடையவளே, அருந்தவத்தின் தலைவியே, அபிராமி அன்னையே, உன்னை அன்றி மற்றொரு தெய்வத்தை வணங்கேன். உன்னையன்றி மற்றொரு தெய்வத்தை நான் வணங்குவேனா? பூத்தவளே, புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே, கறை கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கிளையவளே, மாத்தவளே, உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.